அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பொருளாதாரத்திலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். நம்முடைய அனைத்து காரியங்களிலும் அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் இந்த துஆவை ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பொருளாதாரத்திலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். வறுமையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். நம்முடைய அனைத்து காரியங்களிலும் அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆ தான் அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக் லி ஃபீமா அஅதைதனி. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக் லி ஃபீமா அஅதைதனி. யா அல்லாஹ், என்னுடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்துவாயாக, எனக்கு குழந்தை பாக்கியத்தை தந்தருள்வாயாக, நீ கொடுத்தவற்றில் பரக்கத் செய்வாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை நாம் அதிகமாக ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக் லி ஃபீமா அதைத்தனி என்று வரக்கூடிய இந்த மிகச்சிறந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். அல்லாஹ் நம்முடைய பொருளாதாரத்திலே அல்லாஹ் பரக்கத்தை தருவான். அதே போன்று நம்முடைய அனைத்து காரியங்களிலும் அல்லாஹ் வெற்றியை தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்திலே நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.